வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாவை சந்திப்பதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொண்டார். இரவு 9 மணிக்கு மீட்டிங் அப்படின்னு EPS கிட்ட சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் 10:15க்கு தான் மீட்டிங்கே தொடங்கியிருக்கு. 1.25 மணி நேரம் லேட் ஆயிருக்கு. ஏன்னா அமித்ஷா வேற ஒரு மீட்டிங்கில் இருந்ததுனால அதை முடிக்கிறதுக்கு காலதாமதம் ஏற்பட்டதுனால 9 மணிக்கு ஷெட்யூல் பண்ணப்பட்டிருந்த மீட்டிங்கு 10:15க்கு ஸ்டார்ட் ஆனிச்சு. 1 மணி நேரம் கிட்டத்தட்ட மீட்டிங் நடந்ததாக சொல்லப்படுது. தொகுதி பங்கீடு, கூட்டணிக்குள்ள எந்தெந்த கட்சிகள், இது தொடர்பாக தான் ஆலோசனை நடந்திருக்கு. கூட்டணிக்குள்ள டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்களை கட்டாயமாக சேர்க்கணும் அப்படின்னு அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காரு. edappadi palanisamy அவர்கள் தரப்பு அரை மனசா ஓகே சொல்லலாமா இல்லை வேண்டாம் சொல்லலாமா அப்படின்னு சொல்லி அமித்ஷா கிட்ட சில டிஸ்கஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இதுலேயே ஒரு அரை மணி நேரம் ஓடி இருக்கு மீட்டிங்கு அப்படின்னு சொல்றாங்க. தொகுதி பங்கீடை பொறுத்த வரைக்கும் 2024 மக்களவை தேர்தல் முடிவுகள் அடிப்படையில் எங்களுக்கு சீட்டு ஒதுக்கப்பட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு அமித்ஷா ரெண்டாவதா செக்க வச்சிருக்காரு. இது தொடர்பாக கலந்து ஆலோசனை நடத்திட்டு நாங்கள் மறுபடியும் வந்து சந்திக்கிறோம் அப்படின்னு EPS அங்கிருந்து கிளம்பியிருக்காரு. இதுதான் நேற்று நடந்த மீட்டிங்னு சொல்றாங்க. ஆனால் சுமூகமாக தான் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. ரொம்ப காரசாரமான டிபேட்லாம் நடக்கல. பாஜக தரப்பு ஒரு ப்ரொபோசலை முன் வச்சா இவர் அதிமுக பார்த்தீங்கன்னா இது வேண்டாமே, இப்படி பண்ணலாமே, இது மாதிரியான ஆலோசனைகள் தான் நடந்திருக்கு. ஆனால் ஒரு விஷயத்துல திட்டவட்டமாக இருக்காங்க. வர 28ஆம் தேதி PM Modi அவர்கள் தமிழ்நாடு வராராம், கன்னியாகுமரி பயணம் மேற்கொள்றாராம். அங்கேயே அதுக்குள்ள கூட்டணியெல்லாம் உறுதி செய்து கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்களையும் ஒரே மேடையில வந்து நிப்பாட்டணும் அப்படிங்கிற ஒரு முடிவை அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காராம். அதுக்குள்ள எல்லா ஆலோசனைகள் எல்லாத்தையும் முடிச்சு அதுக்குள்ள ஃபைனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரா அமித்ஷா. செய்தியாளர் சந்திப்பை EPS டெல்லியிலிருந்து கொடுத்திருக்காரு. அப்ப செய்தியாளர்கள் கூட்டணியில டிடிவி ஓபிஎஸ் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதிமுகவில் டிடிவி ஓபிஎஸ் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு EPS சொல்லியிருக்காரு. அதிமுகக்குள்ள டிடிவி ஓபிஎஸ் சேர்ப்பது தொடர்பாக எந்த சூழல்லையும் பாஜக அதிமுகவுக்கு அழுத்தம் கொடுக்க போறது கிடையாது. ஸ்டார்டிங்ல இருந்தே இது அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரம். முதல்ல ட்ரை பண்ணாங்க, அதிமுக பிரிஞ்சிருக்கு. பிரிஞ்ச அதிமுக ஒன்றா சேர்ந்தா வலிமையா இருக்கும், திமுகவை கவுண்டர் பண்ண முடியும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சில முயற்சிகளை மேற்கொண்டாங்க பாஜக. ஆனா EPS திட்டவட்டமாக அதற்கு மறுப்பு தெரிவித்ததுனால அந்த முயற்சியை கைவிட்டுட்டாங்க. அது உங்களுடைய உட்கட்சி விவகாரம், நீங்க சேருங்க சேர்க்காம போங்க, ஆனா என்டிஏக்குள்ள எந்தெந்த கட்சிகள் இருக்கணும் அப்படிங்கிறத நாங்க தான் முடிவெடுப்போம் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கார் அமித்ஷா. அந்த வகையில அண்ணாமலை தரப்பும் 2024 பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக கடைசி நேரத்தில் நம்மளை கலட்டி விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த நேரத்தில் நம்மளை நம்பி வந்தவங்க ஓபிஎஸ் டிடிவி, அவங்களை கைவிடக்கூடாது, அவங்க கூட்டணிக்குள்ள இருக்கிறது கூட்டணிக்கு பலவீனம் கிடையாது, எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு பலம் தான் அப்படின்னும் அண்ணாமலை தரப்பு உறுதியாக அமித்ஷா கிட்ட சொன்னதாகவும், அமித்ஷா அதன் அடிப்படையில் டிடிவியையும் ஓபிஎஸ்ஸையும் கூட்டணிக்குள்ளே தக்க வைக்கணும், கூட்டணிக்குள்ளே மறுபடியும் கொண்டு வரணும் அப்படின்னு EPS கிட்ட சொன்னதாகவும், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சம்மதம் தெரிவித்து தான் EPS அங்கிருந்து புறப்பட்டு வந்திருக்காரு. மேலும் அமித்ஷா என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? டிடிவி ஓபிஎஸ் கிட்ட நீங்க தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு நாங்கள் சொல்ல போறது கிடையாது. பாஜகவுக்கு ஒதுக்க வேண்டிய தொகுதிகளை நீங்க ஒதுக்குங்க, நாங்க அதிலிருந்து டிடிவி தினகரன் ஓபிஎஸ்க்கு நாங்க எத்தனை தொகுதி அப்படின்னு நாங்க பேசிக்கிறோம், நாங்க முடிவுக்கு வந்துக்கிறோம். அப்ப என்ன பண்ணணும், அவங்களுக்கும் சேர்த்து எங்களுக்கு தொகுதி ஒதுக்கீடு செய்யும் போது அந்த நம்பர்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறத அமித்ஷா சொல்லியிருக்காரு. முழுமையான ஒப்பந்தம் இன்னும் எட்டலை, சின்ன சின்ன கான்வர்சேஷன் இருக்கும். இனி அடுத்த ஒரு வாரம் 10 நாள் நிறைய ஆலோசனைகள் இருக்கும். அதன் பிறகுதான் எதுவாக இருந்தாலும் முடிவுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? வெனிசுலாவுக்கு ஆதரவாக தமிழகத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் போராட்டம்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய, சென்னையில் இருக்கக்கூடிய அமெரிக்க துணை தூதரகத்தை முற்றுகையிட்டு போராட்டம்லாம் நடத்தியிருக்காங்க. அப்போ கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களுடைய கையில் பதாகைகளை பார்க்க முடிஞ்சிச்சு. அதில் எல்லாருமே என்ன தெரியுமா எழுதியிருக்காங்க? ஹேண்ட்ஸ் ஆஃப் வெனிசுலா அப்படிங்கிற வார்த்தையை எழுதியிருக்காங்க. இதில் ஆஃப் அப்படிங்கிறதுக்கு 2 F வரணும். ஹேண்ட்ஸ் ஆஃப் வெனிசுலா அப்படின்னு எழுதுறதுக்கு பதிலாக ஒரே ஒரு F மட்டும் போட்டிருக்காங்க. ஹேண்ட்ஸ் ஆஃப் வெனிசுலா அப்படின்னு எழுதியிருக்காங்க. 2 F வந்தால் என்ன தெரியுமா அர்த்தம்? வெனிசுலா மீது கை வைக்காதே அப்படின்னு அர்த்தம். 2 Fக்கு பதிலாக ஒரு F எழுதி அப்படியே அந்த அர்த்தத்தையே தலைகீழாக திருப்பிட்டாங்களே அப்படின்னு பெரிய பஞ்சாயத்து நடந்துக்கு இருக்கு. இது ரெண்டு. மூணாவது டாபிக்கு, ஜோதிமணி அவர்கள் திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் பக்கத்தில் 100 நாள் வேலை திட்டம் தொடர்பாக பரப்புரை மேற்கொள்வதற்காக போயிருக்காங்க. அப்ப ஒருத்தர் எங்களுக்கு எங்க தொகுதிக்கு நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டாங்க. அதுக்கு ஜோதிமணி அவர்கள் உடன் வந்த காங்கிரஸ் நிர்வாகி அந்த கேள்வி கேட்டவர் மீது தாக்குதல் நடத்திய பரபரப்பு காட்சி அப்படின்னு தந்தி டிவி நேற்று வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. வீடியோ வெளியிட்டு கொஞ்ச நேரத்தில் போட்ட வீடியோவை டிலீட் பண்ணிட்டாங்க தந்தி டிவி. என்ன காரணமோ தெரியல அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. அண்ணாமலை இந்த இன்சிடென்ட்டுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. ஒரு கேள்வி கேட்குறாங்க மக்கள், அதுக்கு பதில் சொல்லாம இப்படி வந்து எஸ்கேப் ஆகுறாங்க. லாஸ்ட் 6 இயர்ஸா இண்டி கூட்டணி எம்பிக்கள் செஞ்சது இது மட்டும்தான் அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. உடனே ஜோதிமணி அவர்கள் என்கிட்ட கேள்வி கேட்க வந்தவர் மது போதையில இருந்தாரு, அங்கே அதிக பெண்கள் இருந்தாங்க, பெண்கள் எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு இவர் முன்னாடி வர பார்த்தாரு, பெண்களுக்கு இங்கே பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக தான் அவர் அங்கிருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஜோதிமணி அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காங்க. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த காலங்களில் ஜோதிமணி அவர்கள் பொதுமக்களை சந்திக்க போயிட்டு அங்கே பொதுமக்கள் கேள்வி கேட்ட உடனே அந்த ஸ்பாட்ல இருந்து அவங்க புறப்பட்டு போயிருப்பாங்கல்ல, அந்த ஃபூட்டேஜ் அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி இவங்க எல்லாமே உங்களை பார்த்து கேள்வி கேட்டவங்க எல்லாமே இவங்களும் தண்ணி அடிச்சிருக்காங்களா, மது போதையிலையா இருந்திருக்காங்க, அதெல்லாம் இல்லை, சும்மா காரணம் சொல்லாதீங்க, பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல உங்ககிட்ட பதில் கிடையாது, அதனால எஸ்கேப் ஆகுறீங்க அப்படின்னு அண்ணாமலை பதிலடி கொடுக்க இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு இந்த விவகாரம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.